அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா நவ கிரகங்களின் நாயகனாக விளங்கக்கூடிய ராஜ கிரகமாகிய சூரிய பகவான். சூரிய பகவான் எப்படி ராஜ கிரகமாக இருக்கிறாரோ அதே போல தான் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களும் ராஜபோகத்துடன் வாழணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க. இவங்க எடுக்கிற முடிவு எப்பவுமே எக்காரணத்தை கொண்டும் யாராலையுமே மாற்ற முடியாது. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும். எந்த அளவுக்கு வேகம்னா, ஒரு தொழிலையோ வியாபாரத்திலையோ ஈடுபடுறாங்க அப்படின்னா உடனே அதில் ஒரு அளவுக்கு லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப தாமதமாக கிடைக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி சுட சுட உணவுகளை உண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அன்பர்கள். அதே மாதிரி பழைய உணவுகளை கொஞ்சம் தவிர்ப்பாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உங்களுடைய தொழில் முக்கியமாக எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் அப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது வரையிலும் இந்த 2024 வரையிலும் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் பாதிப்புகளையும் சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டு என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, இந்த புத்தாண்டு சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2025 புத்தாண்டு ரொம்ப ஸ்பெஷலான ஆண்டு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா 3 பெயர்ச்சி நடக்கிறதுக்கு. சனி பெயர்ச்சின்ற மார்ச் மாதத்துலேயும், குரு பெயர்ச்சி மே மாதத்துலேயும், தொடர்ந்து அதே மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் நடக்கிறதுக்கு. இந்த 3 பெயர்ச்சிகளும் நம்மளுடைய ராசிக்காரருக்கு, அதாவது நம்மளுடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஆண்டில் அமையும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் போன ஆண்டை விட இந்த ஆண்டை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளவு நன்மைகள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனாலும் மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா நிறைய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. தள்ளி போன பிரச்சனை எல்லாமே இந்த ஆண்டில் நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம்.
7ஆம் இடத்துல சனி உட்காருவதனால கணவன் மனைவிக்குடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், பிணக்குகள் இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உடல் நலத்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு அமரும் போது நண்பர்கள் மூலமாக நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளுடைய நலனுக்காக கொஞ்சம் அதிகம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த ஆண்டில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா நல்ல ஒரு எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத எளிமையான முறையில் விளக்கம் தருவார். சரி வாங்க, நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய உடன்பிறப்புகள், சகோதரர்கள், சகோதரிகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலிமா நன்மை ஏற்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பதவி உயர்வோ, சம்பள உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ, இடமாற்றமோ உங்களுடைய கௌரவத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாற்றம் இந்த ஆண்டில் நிகழக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக பாராட்டு மலை குவியக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னு கூட நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பல மாலைகளும் உங்களை தேடி வர இருக்குது. பெரிய பெரிய படிப்புகளும் பட்டங்களும் உங்களை தேடி வர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு யோகமான ஆண்டாக நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களை அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குரு மாற்றம் ரொம்ப அற்புதமான பலனை அள்ளித்தரப்போகுது. உங்களுக்கு சொர்க்க கவசம் போல இன்று காப்பவர் குரு பகவான். அதனால் குருவின் பார்வையால் உங்களுடைய வாழ்க்கையே இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் குரு அமர்வதனால மிகப்பெரிய மரியாதை இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். 11ஆம் இடத்துல வந்து குரு உட்கார்ந்தால் இது போன்ற மரியாதை உங்களை தேடி வரும். இந்த டைமு நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த மாதிரி குரு வந்து 11ஆம் இடத்துல உட்கார இருக்கிறார். அதனால பல மரியாதைகள் உங்களை தேடி வர இருக்கு. குடும்பத்திலையும் கூட நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே திருமண வரன் கூடி வர இருக்கு. அதே மாதிரி திருமணமாக்கி புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சிம்ம ராசியில் மகம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்கு. பண வரத்தும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. நீங்கள் வெளியில் போய் சொல்லக்கூடாத அளவுக்கு இந்த ஆண்டில் நிறைய மாற்றங்கள் இந்த ஆண்டில் வரும். 8ஆம் இடத்துல 3 கிரகங்களும் உட்காரும் போது நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த டைமு உங்களுக்கு திஷ்டி படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. ஏன்னா 2025 நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். என்ன இவ்வளோ பெரிய அபரிவிதமான வளர்ச்சி, அதிசயமாக இருக்கே, ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டு அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 2025 மார்ச் மாதம் வரை இந்த பிரச்சனை கொஞ்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏப்ரல் மாதத்துல இருந்து அஷ்டம சனி ஆரம்பமாக போகுது. சிம்மத்தில் பிறந்த அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இந்த ஏப்ரல் மாதம். சிம்மம் என்றால் சிவகங்கை, சிதம்பரம் போன்ற பகுதியில் இருக்கும் அரசியல்வாதிகளுக்கு சட்ட சிக்கல்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளாலேயோ அல்லது மத்திய துறை அமைச்சர்களாலேயோ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க. கேது லக்கணத்தில் இருக்கிறதுனால அஷ்டமத்தில் சனி, ராகு, சூரியன், சுக்கிரன் அமர்ந்திருப்பதனால 2-3 மாதங்களுக்கு மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய வீட்டில் இருக்கும் 2 பேரின் உடல் நலத்தில் கட்டாயம் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ராகு கேது பயிற்சி பெரிதாக நல்லது செய்யாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க. 7ஆம் இடத்துல ராகு இருப்பதனால கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். தேவையில்லாத சட்ட சிக்கல்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அமைதியாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அங்கிருந்து ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து விலகி செல்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கஷ்டம் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வண்டி வாகனங்கள் செல்ல இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. உடல் நலத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லது. பெரியவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு 60 வயதுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைமாவது போய் உடல் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. சிம்மத்தை பொறுத்தவரையும் உடல் நலத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அனுமானை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களை கவசம் போல் அவர் காப்பாற்றுவார். அதனால் அனுமானை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஹோமம் அதை வீட்டில் நடத்துறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் இந்த சிம்மராசி அன்பர்கள் வீட்டில் ருத்ராட்ச ஹோமம் நடத்திட்டு வாங்க. நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த ஆண்டு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு 100க்கு 70% நன்மை நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் சிறப்பாக அமையணும் அப்படின்னா தொடர்ந்து ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய குலதெய்வ பெயரையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.